Hi friends, welcome to Shalu's Kitchen. இன்றைக்கி நாம் சுலபமான முறையில் வீட்டிலே ஹெல்த்தியாக எப்படி ஹேர் ஆயில் செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் செம்பருத்தி இலைகளை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ கொஞ்சம் எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஒத்த செம்பருத்தி இல்லை, உங்ககிட்ட கிடைச்சதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் நாலு நெல்லிக்காயை நான் இந்த மாதிரி நல்லா துருகி எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு ஆலிவேரா ஜெல்லை நான் தோல் சீவிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வெந்தயமும் கொஞ்சமாக மிளகும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொருட்கள்லாம் வச்சு நம்ம எப்படி ஹேர் ஆயில் செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் இருக்க தேங்காயை யூஸ் பண்ணி நம்ம செக்கில் ஆட்டி எடுத்த தேங்காய் எண்ணெய். இதை நான் ஊருக்கு பாட்டிலில் ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த எண்ணெயோடைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இப்போ நான் ஒரு அடிகனமான ஒரு சில்வர் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட அயன் கடாய் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் எண்ணெய் காய்ச்சினிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு லிட்டர் எண்ணெயை இதில் சேர்த்துட்டோம். எண்ணெய் லைட்டாக பபிள்ஸ் வரும்போதே நம்ம இந்த வெந்தயத்தையும் மிளகையும் சேர்த்துக்கலாம். எப்பயுமே இந்த எண்ணெயை தயாரிக்கும் போது நம்ம அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கணும். இதுக்கு ரொம்பவே பொறுமை தேவை. அப்போ தான் நமக்கு ஹேர் ஆயில் பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நல்லா எண்ணெய் லைட்டாக சூடாகி அந்த வெந்தயம் வந்து நமக்கு கலர் மாறி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம செம்பருத்தி பூவை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பூவை சேர்த்த உடனே பூ நமக்கு நல்லாவே எண்ணெயில் பொரிஞ்சி அதோட எசன்ஸ் ஃபுல்லாகவே இறங்கிடும். எப்பயுமே வந்து ஒவ்வொரு பொருளாக சேர்க்கும்போது அதோடைய எசன்ஸ் வந்து நமக்கு ஆயில நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ அடுத்து நம்ம செம்பருத்தி இலைகளை சேர்த்துக்கலாம். இதையும் ஏன் சேர்க்குறோன்னா செம்பருத்தி இலையில நிறைய வழவழப்பு தன்மை இருக்குது. நம்ம ஹேரை வந்து நல்லா சில்கியாக வச்சுக்கும், முடியை கொட்டாமல் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு கொடுக்கும். சும்மாவே செம்பருத்தி இலையும் கொஞ்சோண்டு வெந்தயமும் கருவேப்பிலையும் நீங்கள் அம்மியில் அரைச்சி ஹேர் பேக் மாதிரி போட்டு பாருங்கள். அதுக்கே நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
இதை இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம ஆயிலில் சேர்க்கும்போது நமக்கு அந்த முழுமையான சத்துக்கள் வந்து ஹேருக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹேரை எப்பயுமே நல்லா டார்க்காக பிளாக் கலரை அச்சீவ் பண்ணணும்னா நீங்கள் கருவேப்பிலையை நிறைய சாப்பிடுங்க, நிறைய ஜூஸாக குடிங்க. இன்னும் ஹேர் ஆயிலில் சேர்க்கும்போது அந்த ஹேர் அப்படியே நமக்கு மெயின்டைன் ஆகும் பிளாக்காகவே. இப்போ ஆலிவேரா ஜெல்லை சேர்த்துக்கலாம். ஹேர் எப்பயுமே நமக்கு வந்து அந்த கூலிங் தன்மையோடு இருந்தால் மட்டும்தான் முடி கொட்டுறது நமக்கு ஸ்டாப் ஆகும். பாடியும் நமக்கு கூலாக ப்ரொடெக்ட் பண்ணும். அதனால தான் ஆலிவேரா ஜெல்லை நம்ம சேர்த்துக்கிறோம். ஆலிவேரா ஜெல்ல அந்த வழவழப்பு தன்மை இருக்கிறதால நம்ம ஹேர் எப்பயுமே சில்கியாக வச்சுக்கும். இப்போ நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். நெல்லிக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. விட்டமின் சி இருக்கிறதால ஹேரை வந்து திக்காகவும் நல்ல லென்த்தியாகவும் வளர்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். இப்போ இது எல்லா பொருட்களும் சேர்த்துட்டு நாம் வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இதோட ஈரப்பதம் எல்லாமே ஆயிலில் பட்டு நமக்கு அந்த பபிள்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, நல்லாவே அந்த பபிள்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே குறைஞ்சிடுச்சு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த சமயத்தில் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிட்டு உடனே நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணக்கூடாது. ஒரு நாள் நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அந்த இதில் இருக்க ஆலிவேரா, நெக்ஸ்ட் வந்து எல்லா இலைகளில் இருக்கக்கூடிய ஜெல் எல்லாமே அந்த ஆயிலில் செட்டில் ஆகிடும். நம்ம நெக்ஸ்ட் டே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, அந்த இலைகள் அடுத்து வந்து அதில் இருக்கக்கூடிய ஆலிவேரா எல்லாமே கீழே போய் செட்டில் ஆயிடுச்சு. ஆயில் தான் நமக்கு மேலே தெரியுது. இதுதான் கரெக்டான அச்சீவ்மெண்ட்டு. இப்போது நாம் இதை வந்து ஒரு ஃபில்டரில் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நேற்று நான் கடைக்கு போயிருந்தேன். அப்போ ரெண்டு பாட்டில் வந்து ஆயில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன். பிளாஸ்டிக் பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒன் மந்த் ஆனாலும் அந்த ஸ்மெல் வரும் நமக்கு. அதனால் வந்து கிளாஸ் பாட்டிலில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த மூடி கூட நமக்கு வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாகவும் இருந்தது. அதோடைய ஓட்டை கூட சின்னதாக இருந்ததால் நமக்கு வந்து லிமிட்டேஷன் ஆஃப் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் டெய்லி. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஒமான் ரியாலுக்கு ஃபோர் ஃபிஃப்டினா நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ருபீஸ் தான் இருக்கும். நான் ரெண்டு பாட்டில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட நான் வாங்கினேன். இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். அதில் இலைகள் எல்லாமே வந்து இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நீங்கள் கடைசியாக கைகளால் நல்லா புழிஞ்சி எடுத்தீங்கன்னா நல்லா அந்த ஆயிலும் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடச்சிரும். கீழே இருக்கிற மிச்சம் அந்த வண்டல் எல்லாத்தையும் நீங்கள் கைகளால் பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா அந்த ஆயிலையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் முடிகளுடைய வேர்லேயும் முடி நுனியிலையும் நீங்கள் தடவிட்டு நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. முடி ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ஹேர் ஆயில் ரொம்பவே ஹெல்த்தியான ஆயில். நான் இன்றைக்கி நேற்று ப்ரிப்பேர் பண்ணல, இது ஃபைவ் இயர்ஸாக நான் இது இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுறேன். நான் கொஞ்சமாக கையில் ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா தேய்ச்சிங்கன்னா நல்லா ஜெல்லி ஆட்டம் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த ஆயிலெலாம் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஹேருக்கு போடும்போது முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆகிடும். பாடியும் ரொம்பவே கூலாக வச்சுக்கும். இந்த ஆயில் கொஞ்சம் எடுத்து நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிங்கனாலே உங்களுக்கே வந்து ஃபீல் ஆகும், நல்லா பாடி கூலாகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி நீங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.